ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நிறுத்தக் குறிகள் பார்க்குறோம். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளியராக பார்ப்போம். விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். முற்றுப்புள்ளி அதுலேருந்து அப்படியே கண்டினியூ கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான்கு மாத்திரை அளவு நிறுத்தும் இடத்தில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். முற்றுப்புள்ளி எங்கெங்கே வைக்கணும் ரூல்ஸ் பாருங்கள். வாக்கியத்தின் முடிவில் வந்து வைக்கணும். வாக்கியத்தின் முடிவில், அதே மாதிரி பட்டியலின் இறுதியில் வந்து வர இந்த முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். மேற்கோள் குறி பெற்று வரும் வாக்கியத்தின் இறுதியில் மேற்கோள் குறிக்கு முன் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். எக்ஸாம்பிளோட கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைப்பின் இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு முகவரியின் இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். தேதியின் இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். ஒரு வாக்கியத்தில் பிறை அடைப்பிற்குள் செய்திகள் வந்தால் பிறை அடைப்பிற்கு முன் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு புள்ளி பற்றி பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். புள்ளி எங்கெங்கே வைக்கணும்? சுருக்க குறியீடாக உள்ள எழுத்தை அடுத்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து சுருக்க குறியீடாக உள்ள எழுத்தை அடுத்து விகுதிகள் சேர்க்கப்படும் போது, இதில் வந்து எக்ஸாம்பிளோட நமக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சொற்சுருக்கங்களுக்கு பின். நெக்ஸ்ட் தலைப்பெழுத்தை அடுத்து நேரத்தை குறிப்பிடும் இடத்திலும் வந்து புள்ளி வந்து வைக்கணும். வரிசைக்கு பயன்படுத்தும் எண் அல்லது எழுத்தை அடுத்து. இதில் நமக்கு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பயன்முறை தமிழ் ராஜா வரதராஜா புக்கு. தேதிக்கு பின்னும் மாதத்தின் பின்னும் வந்து புள்ளி வந்து வைக்கணும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது முப்புள்ளி ஃப்ரெண்ட்ஸ். முப்புள்ளிக்கு வேறு பேர் என்ன? இதனை விடுபாட்டுக்குறி, விடுபாட்டுக்குறி, தொக்கிக்குறி என்றும் அழைப்பர் முப்புள்ளியை. வேறு பேர்கள் இருக்கிறத கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாக்கியத்தின் ரூல்ஸ் பார்ப்போம். வாக்கியத்தின் விடப்பட்ட பகுதியை குறிக்க. நெக்ஸ்ட்டு வாக்கியத்தின் இறுதியில் சிந்தனை தொடர்ச்சியை குறிக்க, சொற்களின் ஒலிப்பு தொடர்ச்சியை குறிக்க முப்புள்ளி பயன்படுத்த வேண்டும்.
வினா குறிப்பு அடங்கிய முற்று பெறாத வாக்கியத்தில் வந்து முற்று முப்புள்ளி வந்து வைக்கணும். காட்டிய அடி அல்லது வரி தவிர்த்து இடை இடைப்பட்டவற்றை காட்டாத இடத்தில் வந்து முப்புள்ளி வந்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எழுதப்பட்ட ஏடுகளில் ஏதேனும் ஒரு பகுதி அல்லது சில பகுதிகள் மறை சிதைந்திருக்கும் இடத்தில் வந்து வைக்கணும். இரட்டை மேற்கோள் குறி பிறருடைய கூற்றை அப்படியே எடுத்தாலும் போது அறம் செய்ய விரும்பு என்று ஔவையார் கூறியுள்ளார். இரட்டை மேற்கோள் குறி வந்து எப்போ எங்கெங்க போடணும் ரூல்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேர்கூற்று வாக்கியத்தின் முன்னும் இறுதியிலும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒற்றை மேற்கோள் குறி. எழுத்துக்களோ சொல்லை தம்மை சுட்டி நிற்கும் போது பிறருடைய கூற்றை நம் நடைக்கு மாற்றிக்கொள்ளும் இடத்தில் மேற்கோளுக்குள் மேற்கோள் வரும்போது ஏதேனும் ஒன்றை மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இடத்தில் வந்து ஒற்றை மேற்கோள் குறி வந்து போடணும். சிறப்பு பெயர்கள், குறியீடுகள் முதலியவற்றை குறிக்கும் போது. நெக்ஸ்ட் பழமொழி, தலைப்பு, சந்திப்பின் போது தெரிவிக்கும் சொற்கள் ஆகியவற்றை தனித்து காட்ட ஒற்றை மேற்கோள் குறி வந்து எங்கெங்க போடணும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாபிக் இதுவரை கவர் பண்ணுவோம்.